தேவன் ஆதாம் ஏவாளை படைத்தார் என்று நீ விசுவாசித்தால் நீ ஜாதியை விசுவாசிக்க கூடாது. ஏன்? ரெண்டு பேருக்குள்ள இருந்து இந்த உலகமே வந்தா எப்படி ஜாதின்னு ஒரு பிரிவினை வரும்? நோவா காலத்துல சேம் காம் யாபேத்துல இருந்து இந்த உலகம் உருவாச்சு. அதை நீ விசுவாசிக்கிறவனா இருந்தீன்னா ஜாதியை விசுவாசிக்க மாட்ட. ஜாதி பிசாசினால் உண்டாக்கப்பட்டது. ரட்சிக்கப்பட்டு வந்த கிறிஸ்தவனுக்கு கூட ஜாதி இருக்குது. பிசாசுடைய வேர் இன்னும் இருக்கு அவங்களுக்குள்ள. ஜாதி பாக்குற கிறிஸ்தவன் பரலோகத்திற்கு போக மாட்டான். நான் சொல்றேன், ஜாதி பாக்குற கிறிஸ்தவன் பரலோகத்திற்கு போக மாட்டான். ஏன் போக மாட்டான்னா, அவன் அவன் அளக்கிற அளவின்படிதான் அளக்கப்படும் வச்சுக்கோங்களேன். நீ இங்க ஜாதி பாக்குறவனா இருந்தா கிறிஸ்து உன்னில ஜாதி பார்க்க வேண்டியவன். அப்படி பார்த்தா உலக பிரகாரமா கிறிஸ்துவ பாத்தீங்கன்னா அவர் யூத கோத்திரத்துல பிறந்தவர். கிறிஸ்து என்பவர் மாம்சத்தின்படி அவர் யூதா கோத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பவுல் சொல்றாரு, இனி கிறிஸ்துவையே நாங்கள் மாம்சத்தின்படி அறியோம். அவர் வந்து சிலுவையில் அறையப்பட்டாச்சு, இனி அவர் எல்லாருக்கும் தேவன். அதே மாதிரி தான் கிறிஸ்தவம் எல்லாருக்கும் பொது. இந்த ஜாதி பிசாசு, இதெல்லாம் சபைக்குள்ள உட்கார்ந்திருக்கிற பிசாசு. ஜாதி பாக்குறவன் பிசாசு பிடிச்சவன். அப்படிதான் நான் சொல்லுவேன் இனி நேரடியா. ஜாதி பாக்குறவன் பிசாசு பிடிச்சவன். இவெல்லாம் ஒரு வயலும் வர்றது வரமாட்டான். நமக்குள்ள எந்த பாகுபாடும் கிடையாது. ஒரு ரத்தத்தால கழுவப்பட்டோம், ஒரே பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறோம், ஒரே அப்பத்தை நாம் புசிக்கிறோம், ஒரே பரலோகத்துக்கு போக போகிறோம். இத பார்த்து நீங்க இடஒதுக்கீடு முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு பார்த்த பரலோகத்துல உனக்கும் இடஒதுக்கீடு தான். அதுக்கப்புறம் வெளியே தான் உட்காரணும் நீ. இது பிசாசினால் கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு எம்பி தந்தி டிவில சொன்னார், சூப்பரா சொன்னார். ஒருத்தர் கேட்கிறாரு, ஏங்க நீங்க ஏன் கிறிஸ்தவத்தை எதிர்க்கிறது இல்ல, கிறிஸ்தவர்களை ஏன் எதிர்க்கிறது இல்ல, ஆதரவா பேசுறீங்களே? அவர் கிறிஸ்தவர் கிடையாது அந்த எம்பி, ஆதரவா பேசுறீங்களே, ஏன் கிறிஸ்தவங்க ஜாதி பார்க்கலையா, ஏன் நீங்க அவரை பாக்குறீங்க, ஏன் அவங்கள மட்டும் அப்படி மாற்றான் தாய் மனப்பான்மையோட அவங்களுக்கு மட்டும் ஒரு ஃபேவர் பண்றீங்க, மத்த இந்துக்களை எல்லாம் நீங்க எதிர்க்கிறீங்களேன்னு கேட்ட போது அவர் அழகா ஒரு வார்த்தை சொன்னாரு, கிறிஸ்தவர்களிடத்துல ஜாதி உண்டு, கிறிஸ்தவர்கள் ஜாதி பார்க்கிறார்கள், ஆனால் பைபிளில் ஜாதி கிடையாதுன்னு சொன்னார். பைபிள் ஜாதியை போதிக்கல, ஆனா மத்த மதங்கள்ல ஒரு சில மதங்கள் அதை போதிக்குது, ஆனா கிறிஸ்தவம் ஜாதியை போதிக்கலன்னாரு. இதுக்கு பேர் தான் கழுத பேசுறது. தீர்க்கதரிசிகளுக்கு தெரிஞ்சுக்கணும். எப்பேற்பட்டவர்கள் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. யார் வந்து யாருக்கு சொல்லி கொடுக்கறது பாருங்க. என்ன கேட்டா அந்த வார்த்தையை நான் யூஸ் பண்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ஜாதி பாக்குற கிறிஸ்தவனை எதையோ எடுத்து அடிச்சா மாதிரி இது. இங்க ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். நமக்குள்ள எந்த பாகுபாடும் கிடையாது. அதுவும் சபைக்குள்ள வந்துட்டியா?